வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் வந்து Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்தும் கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். புது நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இறைவன் நமக்கு அழ கற்றுக் கொடுத்து துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான் யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையும் வறுமையும் சில காலமே, சிந்திக்க மறக்காதே ஏன் அழுதோம் என்பதற்காக என்று. மன வலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கு அனுபவித்தவன் எவனும் வாழ்க்கையில் விழுந்ததில்லை. இந்த நான்கு அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததுமில்லை. நேசிப்பதில் தவறில்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விட அதிக நேரம் பேசாதே. நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நன்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பது விட அவர்கள் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படி நடக்கட்டும் என மௌனமாக நகர்ந்து செல்வது சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிதல் சிறந்தது. புரிதல் இல்லா உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்ற நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண் மூடி தூங்க முடியாமல் போய்விடும். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவுக்கு அவ்வளவு மன நிம்மதி கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. உயிரோடு இருக்கும் போதே நடப்பினமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திருப்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள்.
தாகம் தீரும் வரை தான் நீருக்கு மதிப்பிருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரை தான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனவர்களாக இல்லை, நம்மை விட்டு தொலைவாக போனவர்கள் என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உயிர் உறவுகளாக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்கள் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளை நமக்கு பெரிது புகுத்தி விடுகிறார்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.